ம்
சுவாமிஜி,
ம் ராஜ்குமார் சார்.
அதே சுவாமிஜி சொன்னாங்க, சட்டி சுட்டதடா கேட்டதடா.
ம்
ஒரு ஜீவனுக்கு வந்து அடிபட்டு தான் தெரிஞ்சுக்குமா, இல்லை இதெல்லாம் கேட்டும் அதுக்கு புத்தி வருமா?
அல்ல, அது சொல்ல முடியாது. ஏன்னா சில பேருக்கு அடி நிச்சயமா படும், அது இப்ப இருக்காது, பூர்வ ஜென்மாவில் பட்டிருக்கும், அதோடெல்லாம் ஃபுட் பிரிண்ட்ஸ் இருக்கும். அந்த ஃபுட் பிரிண்ட்ஸ் இருக்கிறத அதோட ஃபுட் பிரிண்ட்ஸ் வந்து வைராக்கியத்தோட ஒரு ஒரு வெல்த்தை உள்ள வச்சுட்டே சில பேர் வருவா. அவளுக்கு அதனால அவள் பட்டு தான் தெரிஞ்சுக்கணுங்கிறது இல்லை, மற்றவாளை பார்த்தே புரிஞ்சுட்டு விடுவான். இப்போ பகவானோட கதையை எடுத்துக்கோங்களேன், சங்கரர் எடுத்துக்கோங்களேன், எட்டு வயசுல எல்லாம் என்ன பட்டிருக்க முடியும்? பகவானோட கதையை எடுத்துக்கோங்களேன், என்ன பட்டிருக்க முடியும்? ஒன்றும் பெரிய துக்கம் துன்பம் எல்லாம் பட்டுட்டு வரல. இப்போ நான் எல்லாமே ஒன்றும் பட்டுட்டு வரல, ஒரு பதிமூணு வயசுல ஆரம்பிச்சாச்சு, அப்போ ஒன்றும் ஒன்றும் படலை. அப்புறம் தெரிஞ்சது நிறைய காரியங்கள் பா பட் அதுக்கு முன்னாடி இந்த பிடிப்பு பிடிச்சாச்சு. அதனால் அந்த பதிமூணு வயசுலேருந்து இந்த கிட்டத்தட்ட இந்த முப் நாற்பது நாற்பத்தி அஞ்சு வருஷம் இந்த காலங்கள் பூராவும் நமக்கு வந்து ஒரு ஒரே நிலை தான் அது. அதான் படுறது கஷ்டங்கள் அது இது எல்லாம் நமக்கு முன்னால் தெரியறது. பட்டு தான் வரணுங்கிறது சொல்ல முடியாது, ஆனால் பட்டாலாவது வரணும். அப்ப அது சத் சங்கம். வித்யாரண்யர் தான் அதை சொல்றார். சத் சங்கத்தோட பலம் என்னன்னா, நமக்கு கஷ்டம் வரத்துக்கு இது ஒரு பக்கத்துல கஷ்டம், அதான் நோக்கியே கருதிமை தாக்கியே பக்குவம் ஆக்கினி ஆண்டு அருள் அருணாச்சலம். இந்த தாக்குதல், ஈஸ்வரனோட தாக்கல் தான் இது. யாருக்கு யாரை தன் பக்கம் இழுக்கணுமோ பகவான் மீதி டோரெல்லாம் க்ளோஸ் பண்ணுவார். நேற்று கூட சொல்லிட்டு இருந்தோம் Bhagavathத்துல, தர்மம் அர்த்தம் காமம் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி விடுவார். மோட்ச மார்க்கம் மட்டும்தான் ஓப்பனாக இருக்கும். அப்புறம் அடித்து அடித்து அக்காரம் முன் தீற்றிய அப்படின்னாரு. அடிச்சு அடிச்சு நீ என்ன இழுத்தேன்னு மாணிக்க வாசகர்லாம் பாடுறார். அப்ப அந்த அதெல்லாம் ஹெல்ப்ஃபுல் ஆகும். ஏன்னா துக்கப்பட்டு அடி வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரத்த நல்ல பலம் இருக்கும் உள்ள. திருப்பி அந்த பக்கம் போகவே மாட்டான். ஏன்னா not simply intellectual idea இல்லை, அது என்னன்னு தெரியும். மசில் மெமரின்னு சொல்ற மாதிரி இதுக்குள்ள ஒரு மெமரி இருக்கும், டீப் மெமரி இருக்கும். திரும்பியே பார்க்க மாட்டான். ஆ அது என்ன, அப்புறம் உள்ள ஒரு தைரியம் வரும், ஒரு பலம் வரும். அருணாச்சல சிவ.
Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Shiva Arunachala.